நண்பர்களே, சற்றே கற்பனை செய்து பாருங்கள். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியா ஒரு நாட்டில் நூற்று இருபத்தைந்து கோடிக்கும் அதிகமான மக்கள் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை ஜனநாயகத் திருவிழாவை மகிழ்ச்சியாகக் கொண்டாடுகிறார்கள். வாக்குப்பெட்டியில் போடப்படும் ஒவ்வொரு வாக்கும் வெறும் காகிதத் துண்டல்ல. அது இந்த தேசத்தின் நாளையும் வழியும் வேகமும் நிர்ணயிக்கும் ஒரு அஸ்திரம். மொழிகளின் பன்மை, மதங்களின் பல்வகை, எண்ணங்களின் பலதன்மை, இதுவே இந்தியாவின் உண்மையான பலம். இப்படிப்பட்ட பரந்தும் பண்டயமுமான நாகரீகத்தின் குரல் ஐக்கிய நாடுகள் சபை போன்ற உலக மேடையில் ஒலிக்கும்போது நாடுகளின் காதுகள் தானாகவே எழுந்து நிற்கின்றன. ஆனால் அங்கேயே ஒரு கேள்வி: இவ்வளவு பெரிய ஜனநாயகம் இன்னும் ஒரு இருக்கைக்காகவே ஏங்கிக் கொண்டிருக்க வேண்டுமா? இங்கேதான் கதையின் மையம். நாம் பேசப்போவது ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலின் நிரந்தர உறுப்பினர் இருக்கையைப் பற்றி. அந்த மேசையில் உறைவிடம் கிடைத்தால் உலகத் தீர்மானங்களை தடுக்கவும் திருப்பவும் திருத்தவும் முடியும். சுதந்திரத்திலிருந்து இன்று வரை உலகம் மாறிவிட்டது. அதனால் ஐக்கிய நாடுகளின் அமைப்பும் மாற வேண்டும் என்று இந்தியா நிறைய முறை வலியுறுத்தியுள்ளது. ஆனாலும் எல்லா முறையிலும் எங்கிருந்தோ ஒரு சுவர் எழுந்து வழிமறைக்கிறது. சமீபத்தில் ஒரு நூறு நாற்பத்தாறு நாட்டுகள் இந்தியாவுக்கு திறந்த ஆதரவு அளித்த பிறகு இப்போதுதான் இந்தியா தகுந்த இடத்தை பெறப்போகிறது என்று உலகமே பேசத் தொடங்கியது. அரங்குகள் சூடுபிடித்தன. இந்தியாவுக்கு தகுந்த மரியாதை தர வேண்டும் என்ற குரல் பலத்தது. அந்த நேரத்தில் ஒரு வியப்பூட்டும் திருப்பம். இந்தியாவின் பாதையில் அடிக்கடி முள் போல் நின்ற சீனா இந்த முறை எதிர்பாராத விதமாக இந்தியாவை ஆதரித்தது. எல்லா மேடைகளிலும் இந்தியாவுக்கு தடைகள் என்பது சீனாவின் பழக்கமாக இருந்த நிலையில் இந்த மாற்றம் மக்களை உற்சாகப்படுத்தியது. சமூக வலைதளங்கள் இந்தியா நிரந்தர உறுப்பினராகவும் என்பதை முன்னிட்டு உற்சாகமாக பேசியது. ஆனால் அரசியல் என்பது சிரிப்புகளால் மட்டுமே எழுதப்படும் நாடகம் அல்ல. உண்மையான அத்தியாயங்கள் பெரும்பாலும் மூடிய கதவுகளுக்குப் பின்பே எழுதப்படுகின்றன. அங்கேதான் அடி விழுந்தது. இந்தியா பல வருடங்களாக துர்க்கியும் சவுதி அரேபியாவும் நம்மை நோக்கித் திறந்த எதிரிகள் என்று கருதியது. அவர்கள் சர்வதேச மேடைகளில் பாகிஸ்தானுக்கு ஆதரவு தருவது வழக்கம். ஆனால் உண்மை முகமூடி கழன்றதும் எல்லோரும் அதிர்ந்தனர். இவை வெறும் சிப்பாய்கள், சதுரங்கப் பரண்டே பலகையை நகர்த்தியவன் வேறு. அந்த வேறு யார்? உலகெங்கும் ஜனநாயகம், சமத்துவம், நீதி என்று உரையாடும் அதே அமெரிக்கா.
சில மாதங்களுக்கு முன்பு இந்திய பிரதமருடன் மேடையில் நின்று இந்தியாவின் நேரம் வந்துவிட்டது என்று சொன்ன அதே நாடு. நேர்மையான தருணம் வந்தது. நிரந்தர உறுப்பினர் ஐந்து நாடுகளின் மூடிய அரை வாக்கெடுப்பு. அங்கே அமெரிக்கா வீட்டோ என்ற ஒரே அஸ்திரத்தை பயன்படுத்தியது. ஆமோதிக்க மாட்டேன் என்ற ஒரு சொல், ஒரு வீச்சு உலகத் தீர்மானத்தை முடக்கிவிடும் அளவு சக்தி கொண்டது வீட்டோ. பாதுகாப்பு கவுன்சிலின் நிரந்தர உறுப்பினர்கள் America, Russia, China, France, Britain. இதில் ஒரே நாடு இல்லை என்றாலே தீர்மானம் விழுந்து போகும். இந்தியாவுக்கு ரஷ்யா, சீனா, பிரான்ஸ், பிரிட்டன் ஆகியவற்றின் ஆதரவு இருந்தும் அமெரிக்காவின் ஒரு வீட்டோ அனைத்தையும் மாற்றிவிட்டது. இந்தியா நம் நண்பன் என்று அடிக்கடி சொன்ன அதே நாடு இப்படி செய்வது எப்படி என்று மக்கள் கேள்வி எழுப்பினர். ஆனால் அரசியலின் நிஜம் இதுதான். நண்பர் எதிரி என்ற கோடு எப்போதும் மங்கலாகவே இருக்கும். இந்த நகர்வு தற்செயலாக நடக்கவில்லை. கதையின் அடித்தளம் ஏற்கனவே அமைக்கப்பட்டிருந்தது. கத்தார் தலைநகர் தோஹாவில் நடந்த ரகசிய கூட்டத்தில் சவுதி அரேபியா, துர்க்கி, பாகிஸ்தான் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். எப்படியாவது இந்தியாவை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதே அங்கே உருவான திட்டம். அதற்கும் முன் அமெரிக்க ஜனாதிபதியும் சவுதி இளவரசரும் இடையே நடந்த மறைமுக உரையாடல், பின்னர் பாகிஸ்தான் அதிகாரிகள் வாஷிங்டனில் மேற்கொண்ட பேச்சு, இவை அனைத்தும் சேர்ந்து பின்னணிக் களம் தயார். இயக்குனர் அமெரிக்கா, மற்றவர்கள் மோகரங்கள். ஆனால் உலகின் ரகசியங்கள் எப்போதும் ரகசியமாய் தங்குவதில்லை. இஸ்ரேலின் உளவுத்துறை அமைப்பு மோசாட் திரைக்குப் பின்னாலே இந்த வலை பின்னியது அமெரிக்காதான் என்று இந்தியாவுக்கு உறுதியான தகவலை பகிர்ந்ததாகச் சொல்லப்படுகிறது. அந்த செய்தி வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சகத்தை அடைந்தவுடன் கதை தளபாடம் மின்னல் வெளிச்சம் போல் தெளிந்தது. அடுத்து கேள்வி, வீட்டோவுக்குப் பிறகு கனவு முடிந்துவிட்டதா? விடை, இல்லை. இந்தியா பின்னடைந்துவிடும் நாடல்ல. அமெரிக்காவின் வீட்டோவுக்கு உடனே பதிலாக ஒரு நூறு நாற்பத்தாறு நாடுகள் திறந்த வெளியில் எதிர்ப்பு தெரிவித்தன. ஒரே ஒரு நாட்டின் வீட்டோவால் உலகின் மற்ற ஒரு நூறு தொன்னூறு நாடுகளின் குரல் அடக்கப்படுமானால் அது ஜனநாயகம் அல்ல, சர்வாதிகாரம் என்று பல நாடுகள் தெளிவாகச் சொன்னன. ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை தலைவர் கூட உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு நிரந்தர இருக்கைக்கு தகுதியானது என்று உரைத்தார். இதனால் விவாதம் புதிய நிலைக்கு உயர்ந்தது. வீட்டோ விதியையே மாற்ற வேண்டுமா என்ற கேள்வி மேசைக்கு வந்தது. புது பரிந்துரை: ஐந்தில் நான்கு நாடுகள் ஆதரித்தால் ஐந்தாவது நாட்டின் வீட்டோ செல்லாது.
இப்படி திருத்தம் நடந்தால் ஒரே நாடு உலகத்தை முடக்க முடியாது. ஆனால் இதை நிறைவேற்ற எளிது அல்ல. மொத்தம் ஒரு நூறு தொன்னூற்று மூன்று நாடுகளிலிருந்து குறைந்தது ஒரு நூறு எண்பத்தைந்து நாடுகளின் ஆதரவு வேண்டும். நல்ல செய்தி என்னவென்றால், இந்தியாவுக்கு ஏற்கனவே ஒரு நூறு ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் துணை நிற்கின்றன. அந்த எண்ணிக்கையை உயர்த்துவது சவால்தான், ஆனால் சாத்தியமற்றது அல்ல. இதற்கிடையில் இந்தியா களத்திலும் இராஜதந்திர மேடையிலும் பதிலடி கொடுத்தது. சவுதி அரேபியாவும் துர்க்கியும் மறைமுகமாக யுரேனியத்தை செறிவூட்டி அணு ஆயுத தயாரிப்புக்கு தாம் தயாராகின்றன என்ற ஆதார ஆவணங்களை இந்தியா ஐக்கிய நாடுகளில் வைத்தது. இதே குற்றச்சாட்டுக்காக தான் அமெரிக்கா ஈரானுக்கு கடுமையான தடைகள் விதித்திருந்தது. உங்கள் நண்பர்கள் இதைச் செய்தாலும் அதே அளவு கடுமை காட்டுவீர்களா என்று உலகமே அமெரிக்காவிடம் கேட்டது. இந்த கேள்வி அமெரிக்காவுக்கு இரு வழி சிக்கல். நடவடிக்கை எடுத்தால் நட்பு நாடுகள் சிக்கல். மௌனம் காத்தால் இரட்டை நிலை அம்பலம். இந்தியா பேச்சு அளவில் மட்டுமில்லை, செயல் அளவிலும் பதிலளித்தது. சவுதியில் இருந்து வரும் சில இறக்குமதிகளுக்கு கட்டுப்பாடு, கடற்படையின் வல்லமையை உலகம் காணும் வகையில் அரபிக்கடலும் மத்திய தரைக்கடலும் தழுவி சக்தி வெளிப்பாடு பயிற்சிகள். துர்க்கியின் கடுமையான உரைகளுக்கு அதே குரலில் நேரடி பதில். புதிய இந்தியா யாரின் அழுத்தத்திற்கும் குனியாது என்று நேர்கொண்ட பார்வையில் சொன்னது. இப்போது நிலைமை என்ன? ஒரு பக்கம் அமெரிக்கா, சவுதி அரேபியா, துர்க்கி, மற்றொரு பக்கம் ஒரு நூறு ஐம்பதுக்கும் மேலான நாடுகளின் ஆதரவு பெற்ற இந்தியா. உலகம் இரண்டு பிரிவுகளாக உடைந்து நிற்கிறது. ஆட்சிக்கண்மை வீட்டோவின் அடிமை என்று நினைப்போர், மற்றொரு பக்கம் உண்மையான ஜனநாயகத்தின் குரலை காக்க முனையும் நாடுகள். இந்திய தலைமையும் தெளிவாக அறிவித்தது, இப்போது பின்வாங்குவதில்லை. வெளிநாட்டு அமைச்சரின் வார்த்தைகள் தீவிரமாக ஒலித்தன. இது இந்தியாவின் இருக்கைக்கான போராட்டம் மட்டுமல்ல, ஜனநாயகத்தின் ஆன்மாவுக்கான போராட்டம். பிரதமரின் குரலும் கம்பீரமாகக் கேட்டது. உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்த கவுன்சிலில் இருக்க இடமில்லை என்றால் ஐக்கிய நாடுகளின் இருப்பே கேள்விக்குள்ளாகும். இந்தியாவின் பாதை இப்போது இருபக்கமாக திறந்திருக்கிறது. ஒன்று, நிரந்தர உறுப்பினர் இருக்கை உரிய மரியாதையோடு விரைவில் பெற்றே தீர்வது. இரண்டாவது, தோழமை நாடுகளுடன் இணைந்து சமத்துவம், நீதி, உண்மை ஆகியவற்றை முன்னிலைப்படுத்தும், வீட்டோ அக்கிரமத்தை புறக்கணிக்கும் புதிய உலக ஒத்துழைப்பு அமைப்பை எழுப்புவது.
யார் பெரியவர், யார் செல்வர் என்ற அளவுகோலில் அல்ல, யார் சரி, யார் நியாயம் என்ற அளவுகோலில் உலகம் இயங்க வேண்டுமென இந்தியா கூறுகிறது. இந்தியா தனது உரிமையை பெறுமா? அமெரிக்காவின் வீட்டோ வல்லமைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படுமா? ஐக்கிய நாடுகளின் வரலாற்றில் புதிய அத்தியாயம் தொடங்குமா என்பது உலகமே கேட்கும் கேள்வி. ஆனால் ஒரே விஷயம் உறுதி. இது இந்தியாவின் மட்டும் போராட்டம் அல்ல. ஜனநாயகத்தில் நம்பிக்கை கொண்ட ஒவ்வொரு நாட்டின், ஒவ்வொரு மனிதனின் போராட்டம். ஜனநாயகம் உயிரோடு இருக்கிறதா, இல்லை சில வல்லரசுகளின் விரல் பொம்மையா என்பதை இந்த போராட்டம் தீர்மானிக்கும். இந்தியா இன்று ஒவ்வொரு முனையிலும் வலிமை பெற்றிருக்கிறது. பொருளாதாரம் வேகமாக முன்னேறுகிறது. தொழில்நுட்பத்தில் தன்னிறைவு வளர்கிறது. பாதுகாப்பில் தளம் பலமாகிறது. விண்வெளியில் புதிய படிகள் எடுக்கப்படுகின்றன. இத்தனை நாடுகள் துணை நின்றபோது மாற்றம் மிகத் தொலைவில் இல்லை, கண்முன்னே. உலகம் மாறி வருகிறது. அந்த மாற்றத்தின் முன் செலுத்தியாக இந்தியா நிற்கிறது. அதுதான் நீங்கள் இன்று இந்த கதைய கதையில் பார்த்தது. தந்திரம் எவ்வளவு களமிறங்கினாலும் இந்தியா அமைதியை ஆயுதமாகவும் உண்மையை அஸ்திரமாகவும் எடுத்து பதிலடி கொடுக்கிறது. இந்த போட்டி இங்கேயே முடிந்துவிட்டது என்று நினைக்க வேண்டாம். இது ஒரு புதிய உலக ஒழுங்கின் தொடக்கம் மட்டுமே. அந்த உலகில் இந்தியா பார்வையாளன் அல்ல, தீர்மானிப்பவன். நீங்களும் இந்தியாவுக்கு அதன் உரிய இடம் கிடைக்க வேண்டும் என்று நம்பினால் ஒரு வரி எழுதுங்கள். ஜெய் ஹிந்த். இந்த வீடியோவை பகிருங்கள், உலகமெங்கும் சென்றடையட்டும். இந்தியா இனி யாருடைய உத்தரவுக்கும் உட்படாது, தன் வலிமையால் உலகத்தின் திசையை தீர்மானிக்கும் என்பதை ஒவ்வொரு காதுக்கும் சொல்லட்டும்.